ஏ பிள்ளை பூவு, இந்த கொற்ற மலையில எதுக்கு பிள்ளை இப்போ கோயிலுக்கு கூட்டிட்டு போனேன்? அதுவும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு.
அது இல்லை பிள்ளை, ஒரு முக்கியமான விஷயம், அதனால தான்.
ஏ பிள்ளை, நான் உன்னோட உண்மையான ஃப்ரெண்டு தானா?
ஏ பிள்ளை முத்து, ஏன் இப்படி கேட்குற?
பிறகு எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவ, இப்போ எதையுமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. முக்கியமான விஷயம் அது இதுன்னு சொல்லி மறைக்கிற. அப்புறம் எப்படி நான் உன்னோட உண்மையான ஃப்ரெண்ட் ஆவேன்?
ஏன் பிள்ளை லூசு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை பிள்ளை. வா முதல்ல வீட்டுக்கு போ, மழை பெய்யுது.
ம் சரி வாப்பில போவோம்.
இவளை எப்படி பேசி ஒத்துக்க வைக்க போறேன்னே தெரியலையே கடவுளே.
ஏ பிள்ளை, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கவ? சீக்கிரம் வாப்பில, மழை பெய்யுதுல.
அது ஒன்றும் இல்லை பிள்ளை, ஏதோ யோசனை, அதான் நின்றுட்டேன். சரி வா பிள்ளை போவோம்.
ம் சீக்கிரம் வாப்பில வா. ஏ நீது, என்னடி இப்படி ஆயிடுச்சு?
என்னடி கார் இப்படி ஸ்டார்ட் ஆகாமல் நம்மளை நடக்க விட்டுருச்சு, அதுவும் இந்த கொற்ற மலையில். ச்சே, நீங்கள் வேற சும்மா இருங்கடி. நானே அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், காரை ஒழுங்கா சரி பண்ணாமல் இப்படி மலையில், அதுவும் ஊரு பேர் தெரியாத இடத்துல இப்படி நடக்க வேண்டியதாக போச்சு. ச்சே, இந்த புவி வேற காரில் தான் வந்தான், எங்கே இருக்கான்னு தெரியல. அவன் வந்தால் கூட அவன் காரில் ஏறி போயிடலாம். ஸோ எங்கள் கிராண்ட்மா வந்திருந்தா அது பிரச்சனையே இல்லடி, ஏதாவது ஒரு காரை ரெடி பண்ணியிருப்பாங்க இந்த நேரத்துக்கு. அவங்க வராததுனால தான் இவ்வளோ சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. ச்சே,
இப்போ என்ன தாண்டி பண்ணுறது? இந்த கொற்ற மலையில நடக்க வேண்டியதுதானா?
இருடி, எப்படியும் புவி இந்த சைடு தான் வருவான், அவன் காரில் ஏறி நம்ம போயிடலாம். இங்கேயே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம்.
இங்கே சும்மா இருக்க போர் அடிக்குமேடி.
அங்கே பாரு, தூரத்தில் ஒரு கிளவி வரா, அவளை வச்சு இன்னைக்கு ஏதாவது பண்ணிக்குவோம்.
ஏன் செல்லமே அங்க எங்கிட்டு போறீங்க? ஏன் அலமு, அங்கிட்டு போகாத, இங்கிட்டு வா, ரோடு இங்கிட்டு தானே இருக்கு.
ஏய் இங்கே பாருங்கடி, இந்த ஊர் ஆட்டுக்கார ஆளை மேலே இவளை வச்சு இன்னைக்கு ஃபன் பண்ணிட வேண்டியதுதான். ம், உங்களுக்கு ஒரு ஆள் சிக்கிச்சு. ம்
ஏய் வழிய மறைங்கடி, வழிய மறைங்க.
ஹே விடுங்கடி, இங்கிட்டு தானே வரப்போகுது அந்த கிழவி.
ஆமா, யார் அந்த பிள்ளைங்க இங்கே நிக்குதுங்க? பக்கத்துல போய் கேட்டு பாப்போம். அடி அலமு, ஏண்டி கத்துற? யாரும்மா நீங்க? இங்க என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் இங்கே புதுசாக வந்திருக்கோம் இந்த ஊருக்கு. வழி இந்த வழி தானா ஊருக்கு போகிற வழி?
ஆமா தாயி, இந்த வழியிலே போனீங்கன்னா ஊரு அடைஞ்சிரும்.
சரி, நாங்கள் இப்படியே போய் ஊரை அடைகிறோம். இந்த ஆடை கொஞ்சம் எங்கள் மத்தியான சாப்பாட்டுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போட்டுமா?
<laughs>
நம்ம மழை ஆரம்பிச்சிட்டா.
ஐயா தாய், இது வந்துட்டு சாப்பாட்டுக்கெல்லாம் கொண்டுட்டு போல, நான் வளர்க்குறேன் இந்த ஆடை.
ஐயோ என்ன பாட்டிமா, எங்களுக்காக ஒரு பா ஆடை கூடவா உங்களால் கொடுக்க முடியாது?
அட, இது கோயிலுக்கு நின்று விட்டு இருக்க ஆடுப்பா, இதெல்லாம் கொடுக்க முடியாது.
நாங்கள் ஆடு வாங்குறதுக்காக தான் இந்த ஊருக்கே வந்தோம்.
ஆடு வாங்கவா? ஆடெல்லாம் இந்த ஊர்ல யாரும் கொடுக்க மாட்டாங்களே.
இல்லை பாட்டிமா, இந்த ஊரில் ஒரு பாட்டி இருக்காங்களாம், வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு ஊதா கலரில் ப்ளவுஸ் போட்டுட்டு ரெண்டு கொண்டை வச்சுக்கிட்டு ஆடை பிடிச்சிக்கிட்டு வருவாங்க, உங்கள்கிட்ட ஆடை வாங்குங்கன்னு சொன்னாங்க.
என்னம்மா இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கியே, வழி தெரியாம நிக்கிறியேன்னு உதவி செய்யலாம்னு வந்தா என் ஆட்டை வா கேட்கறியே? ஆடும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போங்கம்மா முதல்ல. ஆளையும் மூஞ்சியிலையும் பாருங்க, குதிரை வேலை வச்சுக்கிட்டு வந்துட்டா. ஆடு வேணும் ஓடு வேணும். என்னடி உன்னையே இந்த கிழவி இவ்வளோ அசிங்கப்படுத்துது? உன்னையவே இந்த கிழவி ஃபியூஸ் போன பல்பாக்கிடுச்சு. ஏ கிழட்டு குரங்கு, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா ஏன் முன்னாடியே என்னைய எதிர்த்து பேசியிருப்ப? ஆமா, இவ பெரிய இளவரசி டயானா, இவளை எதிர்த்து பேசிட்டோன்னு எங்களை சிறையில பிடிச்சி போட போறா. போடி முதல்ல. ஏ கிழவி, இந்த ஒரு ஆடை வச்சுக்கிட்டு தான் நீ இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்க. இரு உனக்கு, இரு உனக்கு என்ன பண்றேன் பாரு. ஏய் சு போ. கமான் நீலு, கமான், அப்படிதான். இந்த கிழவிக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடு, யார்கிட்ட எப்படி பேசணும்னு. உனக்கு இப்ப ஆடு போச்சா? ஏமா ஏமா என்னம்மா பண்ணுற? ஏன் ஆடு, என்னோட ஆடு? ஏய் சு சு ஓடு வா. அழுகிறியா? அழுகு, நல்லா அழுகு. என்ன பார்த்தா இளவரசி டயானாமான்னு கேட்ட? தேவைதாண்டி உனக்கெல்லாம். நான் இளவரசி டயானாவை விட ரொம்ப பணக்காரி, என்கிட்டலாம் உன் வாழை ஆட்டாத கிழட்டு குரங்கு. அநியாயமா என்னோட ஆடை ஓட்டி விட்டுட்டீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? நாசமா போயிருவீங்க. ஆமா ஆமா, பத்தினி சாபம் பளிச்சிட போது. என்ன நீலு இப்படி பண்ணிட்ட? ஏப்புல பூவு, அங்க பாரு, அங்க நிக்கிறது நம்ம கரக ஆச்சி தானே? ஏ ஆமாம் புள்ள, அங்க நிக்கிறது ஆச்சி தான். அவங்க ஏன் இங்க நின்று அழுதுட்டு இருக்காக? ஏ வா பூவு, என்னன்னு போய் கேட்போம். ஆ வா புள்ள வா. ஆச்சி இங்க என்ன ஆச்சி பண்றீங்க? பூவு, அம்மாடி பூவு, என் ஆட்டை துரத்தி விட்டுட்டா பூவு. என்ன ஆச்சி சொல்றீங்க? ஆட்டை துரத்தி விட்டுட்டாளா? ஐயோ, அது நேர்ந்து விட்ட ஆடுதானே? ஆமா பூவு, நம்ம ஊரு கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருந்த ஆடை துரத்தி விட்டுட்டா பூவு, ஓடி போச்சு. ஏ குடிமிக்காரி, எதுக்குடி எங்க ஆச்சி விட்டு ஆடை துரத்தி விட்டியே? ஏய் என்ன குடிமை கிடுமைலாம் சொல்லிட்டு இருக்க? அவ்வளோதான் பார்த்துக்கோ. என்ன நீலும் பார்த்துட்டே இருக்க, ஏதாவது சொல்லு. என்னடி நீலும் கம்மின்னு பேசிக்கிட்டு இருக்க, எதுக்குடி ஆட்டை துரத்தி விட்டியே? ஏய் என்ன அங்க கேள்வி, இங்க பாரு, நான் தான் துரத்தி விட்டேன், அதுக்கு என்ன இப்போ? திமுறை பாத்தியா பூவுகளுக்கு எவ்வளோ திமுறை, நான் தான் துரத்தி விட்டேன்னு சொல்றான். ஏய் எதுக்குடி ஆட்டை துரத்தி விட்ட? அந்த ஆடு கருப்புக்கு நேர்ந்து விட்ட ஆடு. ஒழுங்கு மரியாதையா தேடி கண்டுபிடிச்சு கொடு, இல்லை கருப்புக்கு புதுசாக ஒரு ஆடு வாங்கி கொடு, இல்லை அவ்வளோதான் நீனு. ஏய் என்ன என்ன மிரட்டுறதுக்கும் எனக்கு கட்டளை இடுறதுக்கும் நீ என்ன பெரிய ராஜாவா? போடி. இந்த கொற்ற மலையில ஒரு வயசான பாட்டிக்கிட்ட வம்பு ஒழிச்சு ஆட்டை துரத்தி விட்டுருக்க, உனக்கு வெக்கமாவே இல்லையா? இவ்வளோ திமிரு இருந்தா என்கிட்டயே நீ திமிரா பேசுவ? உன்ன என்னடி கையை ஓங்க வர?
டேய் டேய் டேய், அங்கே பாருடா, இங்கே பாருடா, இந்த கிளி எவ்வளோ அழகா இருக்குன்னு. போடாங்கொய்யால, ஒழுங்கா ரெஸ்டாரண்ட்லேயே இருந்திருக்கலாம். இந்த கொற்ற மலையில கூட்டிகிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்து திரியிறான் லூசு பையன். டேய் மச்சான், இப்போ எதுக்குடா கோவப்படுற? இந்த மலையில வந்தனால தான் அந்த வியூ அழகாக கிடச்சிது, இல்லைன்னா கிடைக்குமா? ஏன்டா நீ அடிக்கடி லூசா மாறிடுவியோ? போடா, நான் முன்னேறி போக போறேன்.
ஏய் பிரி, என்ன?
டேய் மச்சான், உனக்கு ஏதாவது சவுண்டு கேட்டுச்சா என்ன? சவுண்டா? எனக்கு ஒரு சவுண்டு கேட்கலையேடா. என்ன சவுண்டு?
ஒரு பாட்டி கிட்ட இப்படியா நடந்துக்குவ?
இதோ இதோ இந்த மாதிரி சவுண்டு கேட்டுச்சா? ஆமாடா, எனக்கும் கேட்குது. யாராவது பிரச்சனை ஏதாவது மாட்டியிருப்பாங்களோ? வா போயிட்டு பார்க்கலாம். டேய் அங்கே பாருடா, நீலுவை யாரோ அடிக்கிறாங்கடா, வாடா போய் பார்ப்போம்.